தலைவர்களை கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தி நீத்தார் பெருமை என்னவென்று தெரியாத தலைவர்கள் பாஜகவில் புரட்சி தலைவி அம்மாவை பற்றி கொச்சைப்படுத்தி அவமானப்படுத்தினார்களே, இதை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்களா? தமிழ்நாட்டுடைய உரிமையெல்லாம் விட்டு கொடுத்து விட்டு நான் கூட்டணியில் சேருகிறேன் என்று சொல்லுகிறார்களே, இதை ஏற்றுக்கொள்ளப் போகிறார்களா? இதையெல்லாம் சிந்தித்து பார்த்தால் ஒருபோதும் இது பொருந்தா கூட்டணி. இந்த கூட்டணி என்பது வக்ஃப் வாரிய சட்டத்தை திருத்தத்தை கொண்டு வந்தார்களே, வக்ஃப் வாரிய சட்டத்தை எதிர்த்து வாக்களிக்கிறோம் என்று எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அவருடைய நாடாளுமன்ற ராஜ்யசபா மாநிலங்களவை உறுப்பினர் எதிர்க்கிறோம் என்று சொன்னார்களே, இப்பொழுது எந்த முகத்தை வைத்துக்கொண்டு மக்களிடம் சொல்லுவார்கள் நாங்கள் அவர்களோடு வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தவர்களோடு கூட்டணி வைக்கிறோம் என்று? சிறுபான்மை மக்கள் இதையெல்லாம் பார்ப்பார்களா? சிறுபான்மை மக்களை ஆதரிக்கின்ற பெரும்பான்மை மக்கள் இதை ஏற்றுக்கொள்வார்களா? இதையெல்லாம் பார்த்தால் இது இயற்கைக்கு முரணான கூட்டணி, தமிழ்நாட்டு மக்கள் புறந்தள்ளுகின்ற கூட்டணி.
தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை வேட்டு வைக்கக்கூடிய, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்கு எதிராக தொடர்ந்து செயல்படக்கூடிய பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்திருப்பது அதிமுக தன்னுடைய சவக்குழியை தோண்டியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக அதிமுக பாஜக கூட்டணி ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி அபாரமான வெற்றியை பெறும். அதற்கான ஒரு முன்னுரையாக பாஜக அதிமுக கூட்டணி அமைந்திருக்கின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது.
இன்றைக்கு அவசரப்பட்டு ஒரு கூட்டணியை அறிவித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது என்ன நிர்பந்தம் என்பது அவர்கள் சொன்னால்தான் தெரியும். ஆனால் அவர்கள் சொல்லவில்லை. நேற்றைய பத்திரிகையாளர் சந்திப்பிலே கூட அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இபிஎஸ் தலைமையில்தான் 2026 தேர்தலை சந்திப்போம் என்று அமித்ஷா சொல்லுகிறார். தமிழ்நாட்டிலே NDAக்கு இபிஎஸ் அவர்கள் தான் தலைமை வகிப்பார் என்று சொல்லுகிறார். ஆனால் பத்திரிகையாளர் சந்திப்பிலே தமிழ்நாட்டிலே தலைமை வகிக்கின்ற ஒருவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்று பார்க்கும் பொழுது என்ன நிர்பந்தங்களுக்கு அடிப்படையிலே இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது என்ற ஐயப்பாடு எல்லோருக்கும் வரத்தான் செய்கின்றது. ஆனால் சந்தர்ப்பவாதமாக இப்போது அமைத்திருக்கிற இந்த கூட்டணியை பொறுத்தவரை தேர்தலிலே ஒரு வலிமையாக அவர்கள் இருப்பதற்கான அந்த வாய்ப்பு கிடையாது.